அண்ணா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரத்னா அறிவழகனை நினச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம நிலைமை இப்படி ஆகி போச்சேன்னு அழுதுட்டு இருக்கும்போது இதை சண்முகம் கவனிச்சிடுறாங்க. சண்முகம் வந்து ரத்னாவை கூப்பிட்றாங்க. ரத்னா, இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்கிற? அண்ணன் நான் இருக்க, நீ எதுக்கு கவலைப்படுறேங்கிறாங்க. இல்லைன்னு அறிவழகனை நினச்சி பாரு, பாவம் ஜெயிலுக்குள்ளே அந்த கொசுக்கடியில் எப்படி கஷ்டப்படுவார். இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானோன்னு எனக்கு தோணுது. நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவன் அழுகுறாங்க ரத்னா. அப்படி யாரில் சொன்னது அதிர்ஷ்டம் இல்லைன்னு? இந்த ஊருக்குள்ள அப்பாவை இளநி கடைக்காரன்னு சொன்னா தான் தெரியும். அதுக்கப்புறம் நான் மொல்ல மொல்ல மேடேறி அப்புறம் மளிகை கடை வச்சேன். மளிகை கடைக்கார சண்முகம்னு சொன்னா தான் மறுபடியும் தெரியும். இப்போது பிரின்ஸ்பால் ரத்னா வீடு எதுன்னு கேட்டால் யார் வேணாலும் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீ பேரும் பெருமையும் சேர்த்திருக்க ரத்னா. குடும்பத்துக்கு நீ தான் அதிர்ஷ்டக்காரின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். நீயே இப்படி நினைக்கிற? அண்ணன் இருக்கும்போது உன்னை சும்மா விட்டுருவேனா? கவலைப்படாத, உன்னை நான் எப்படியும் வாழ வைப்பேன்.
அறிவழகன்
அறிவழகன் நிரபராதின்னு நிரூபித்து அவனை நான் கூட்டிகிட்டு வந்து அவனோட உன்னை சேர்த்து வைப்பேன், நீ கவலைப்படாதேங்கிறாங்க சண்முகம். சின்ன வயசுல பசியோடு எத்தனை நாள் நான் உறங்கியிருப்பேன். அப்போ என்னை பார்த்து நீயும் பசியோடு கிடந்த நாட்களையெல்லாம் நான் மறந்துடுவேன்னு நினச்சியா? அந்த சாமி உன் மேலே வச்சிருக்கிற பாசத்தை விட இந்த அண்ணன் உன் மேலே பாசம் வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியலையே ரத்னா. நீ இப்போ கரன்ஸ்மெண்ட் ரத்னா, ரத்னா வீடுன்னு சொன்னா தான் எல்லாத்துக்குமே தெரியுது. உன்னை விட அதிர்ஷ்டக்காரி வேறு யாராவது இருக்க முடியுமா சொல்லு? அறிவழகனை தூக்கு மேடையிலேயே ஏற்றி தூக்கு போட போனாலும் அந்த தூக்கு கைத்தை அத்து போட்டுட்டு நான் அறிவழகனை கூட்டிட்டு வந்து உன் கூட சேர்த்து வைப்பேன், என்னை நம்புங்கிறாங்க. அவன் ஜெயிலுக்கு போனது உன்னோட அதிர்ஷ்டமா அவனோட துரதிர்ஷ்டமாங்கிறது எனக்கு தெரியாது. எவனோ நம்ம குடும்பத்துக்கு செஞ்ச சதி, அந்த சதி இவெல்லாம் உடைச்சு நான் எப்படியும் அறிவழகனை கூட்டிட்டு வருவேன். நீ அதை பத்தி நினைச்சு கவலைப்படக்கூடாது, அழுகாதேங்கிறாங்க. நீ போய் நிம்மதியாக படுத்து தூங்க, அண்ணா நான் இருக்கேன், கவலைப்படாதேன்னு சொல்றாங்க சண்முகம். இதை கேட்டு நிம்மதியாக ஆறுதல் அடைஞ்ச ரத்னா போய் தூங்குறாங்க.
அடுத்த
நாள் காலையில சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வக்கீல வர சொல்லியிருக்காங்க. சவுந்தரபாண்டி சார், இது ஒரு சின்ன கேஸ், இதெல்லாம் ஒரு பெரிய கேஸே கிடையாதுங்கிறாங்க. உங்களுக்கு வேணா இது சின்ன கேஸாக இருக்கலாம், ஆனால் இந்த கேஸுக்காக நான் எவ்வளோ பணம் வேணாலும் தருவேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. உங்கள் வீட்டு பையன் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு அந்த வீரா கழுத்தில் தாலி கட்டிட்டான், எப்படி பார்த்தீங்கன்னாலும் இந்த கல்யாணம் செல்லுபடி ஆகாதுங்க ஐயாங்கிறாங்க. ஐயய்யா, நீங்கள் வள வளன்னு பேசிக்கிட்டே இருக்காதீங்க. இன்னைக்கு கேஸ் போட்டால் நாளைக்கு விவாகரத்து கிடைக்குமா? அது முடியுமா முடியாதான்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கன்னு பாண்டியம்மா வக்கீல்கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலையே படாதீங்கம்மா, பஞ்சா ஊதி பறக்க விடுற மாதிரி பறக்க விட்டுறேன் பாருங்கங்கிறாங்க. இன்றைக்கே கேஸை போட்டு இன்றைக்கே விவாகரத்து கிடைச்சிருச்சுன்னு நீங்கள் நினச்சிக்கோங்க, கவலையே படாதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தான் பாக்கியம் வக்கீலுக்காக காப்பி எடுத்துகிட்டு வராங்க. டைவர்ஸ் தங்கமணின்னா தெரியாதவங்களே இருக்காதுன்னா பார்த்துக்கோங்களேன். ஒரு பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேர் அப்போ தான் கல்யாணம் முடிச்சு மணமேடை விட்டு கீழே வந்ததும் உடனே நான் டைவர்ஸ் வாங்கி கொடுத்துட்டேன்னு பெருமையாக சொல்லிட்டு இருக்கும்போது பாக்கியம் கொண்டு வந்த காப்பியை குமுக்குன்னு சவுந்தரபாண்டி வக்கீல் பாண்டியம்மா முன்னாடி வீசி ஊத்துறாங்க. ஆமாம், நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்க? சிவபாலனுக்கும் வீராவுக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுக்க வந்தீங்களான்னு கேட்குறாங்க எஸ்கே. ரெண்டு பேத்துக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு தான் சவுந்தரபாண்டி ஐயா என்ன கூப்பிட்டுருக்குறாங்கன்னு சொல்கிறாங்க வக்கீல். ஐயா, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? கல்யாணமாகி ஒரு வாரம் கூட ஆகலை, பொண்ணு மாப்பிள்ளையும் ஒரு நாள் கூட ஒன்றா சேர்ந்து வாழலை, அதுக்குள்ள டைவர்ஸா? யார் உன்னை இங்கே வர சொன்னதுன்னு கேட்குறாங்க பாக்கியம். பையனுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுக்கணும்னு சார் தான் என்ன வர சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க வக்கீல். என்ன சார் மேடம் ரொம்ப கோவமா இருக்காங்க, டைவர்ஸ் வாங்க முடியாது போல இருக்குங்கிறாங்க வக்கீல். அவ கொஞ்சம் மரக்கலண்டு போய் பேசிட்டு இருக்கிறா, அவளுக்கு கொஞ்சம் பைத்தியம், அதனால அப்படித்தான் வளருவா.
முன்னாடியே இவ்வளோ டைவர்ஸ் பண்ணியிருந்தா இம்பிட்டு பிரச்சனை வந்திருக்காது. சரி சரி முதல்ல எம்பட மவனுக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுங்க, அதுக்கப்புறமா இதையும் நான் ஒரு கை பார்த்துக்கிறேன் அப்படின்னு பாக்கியத்தை பார்த்து சொல்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அப்படி
அவ்வளவுதானே, ஒரு கை பார்த்துக்கலாம் விடுங்கிறாங்க வக்கீல். யோ மரியாதையை எழுந்திரிச்சிடு, வாடா போடான்னு பேசுறதுக்கு முன்னாடி எழுந்திரிச்சு போயிட்டீங்கன்னா உனக்கு மரியாதைங்கிறாங்க பாக்கியம். ஆமாத்தே, அடுப்பு மேலே ஓலை கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது, வேணா சொல்லுங்க, நான் கொதிக்க கொண்டு வந்து இவர் தலை மேலே ஊற்றி விடுறேங்கிறாங்க எஸ்கே.
கொதிக்க
என்ன சார் நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் அமைதியாக இருக்கீங்க, டைவர்ஸ் கேஸ் கொலை கேஸாக மாறிடும் போல இருக்கு, மாமியார் மருமகள் இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு வக்கீல் கேட்கவும், ஏண்டி என்னடி நினைச்சிட்டு இருக்க, யாருன்னு உனக்கு தெரியுமா?
இவர்
பெரிய பெரிய குடும்பத்தில் பிரச்சனை வந்தா கூட சீக்கிரமா புருஷன் பொண்டாட்டிக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்து பிரிச்சு விடுற பெரிய வக்கீல் இவரு, இவருக்கிட்டயா நீ இப்படி அனாவசியமா பேசிட்டு இருக்கிற?
சீ
பாண்டியம்மா சொல்றாங்க, ஏண்டி பாக்கியம் உனக்கு என்ன தெரியும், என் தம்பி யாரை வேணாலும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருப்பான், அதையெல்லாம் நீ காது கொடுத்து கேட்டுட்டு இருக்காத, அடுப்படியில ஆயிரம் வேலை இருக்கு, பேசாம போய் அடுப்படி வேலையை பார்த்துக்கிட்டு அடுப்படியிலேயே கிடக்கணும், இங்கெல்லாம் வந்து நிற்க கூடாது, போ போங்கிறாங்க பாண்டியம்மா. ஏண்டி எசிக்கு இதுகளுக்கெல்லாம் வாயில சொன்னா புரியாது, முத்துப்பாண்டி அவன் பொட்டியில் ஒன்று வச்சிருப்பானல்ல, போய் அதை எடுத்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க பாக்கியம். எஸ்கே போனதும் துப்பாக்கி எடுத்துட்டு வராங்க. ஏண்டி பாக்கியம் அப்படி என்ன எஸ்கே கொண்டு வர சொன்னேன்னு கேட்குறாங்க சவுந்தரபாண்டி. இப்போ கொண்டு வருவா பாருங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு காட்டு காட்டிடுறேங்கிறாங்க. அடடா மேடம் எனக்கு பணத்தை கொடுக்குறதுக்கு தான் இப்படி சொல்லுவாங்க போல இருக்கு.
இருக்கு
பாருங்க மேடம், நீங்கள் எவ்வளவு பணம் கொடுத்தாலும் நான் முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்கவே மாட்டேன்.
இந்த
கேஸை எடுத்து நடத்தி உங்கள் மகனுக்கும் மருமகளுக்கும் விவாகரத்து வாங்கி கொடுக்காம நான் இதுலேருந்து விலக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை இந்தா நீ கேட்டது அப்படின்னு துப்பாக்கியை கொண்டு வந்து எஸ்கி கொடுக்குறாங்க. பாக்கியம் அதை வாங்குறாங்க. அங்கே வாங்குறதுக்கு முன்னாடியே சனியன் பார்த்துட்டு அச்சச்சோ அம்மா சொன்னதை செய்யக்கூடிய ஆள் தான், இங்கிருந்து தப்பிச்சு போனால் உயிர் மிச்சம் அப்படின்னு நினச்சிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. சவுந்தரபாண்டியும் வக்கீல் பாண்டியம்மா மூணு பேருமே பயந்து நடுங்குறாங்க. ஐயோ இவ லூசு வேற, லூசுத்தனமா ஏதாவது பண்ணிடுவாளே, துப்பாக்கியால சுட்டுட்டா என்ன செய்யறது? ஏ பாக்கியம் இதெல்லாம் தப்பு, ஒழுங்கா கொண்டு போய் வச்சிரு வச்சிருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஐயோ வக்கீலு, நீ இந்த கேஸை எடுத்து நடத்துற வரைக்கும் முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்க மாட்டேன்னு சொன்னையில, கால் இருந்தா தானே நீ பின்னாடியும் முன்னாடியும் வச்சுட்டு இருப்ப, இனிமே உனக்கு ஒத்த கால் தான், ஒத்த கால் இல்லைன்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் உடனே வக்கீலுக்கு குறி வைக்கிறாங்க.
வா
வேற ஒரு இடத்துல துப்பாக்கியில சுடுறாங்க. இதை கண்டதும் எல்லாரும் பறந்து அடிச்சுக்கிட்டு போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அத்தை அங்க பாரு வக்கீல் அதோ பின்னாடி தான் பதுங்கிக்கிட்டு இருக்காரு பாரு, குறிப்பாத்து சுடத்தேங்கிறாங்க எஸ்கே. பாக்கியம் சொன்ன மாதிரியே நினைச்ச பக்கமெல்லாம் துப்பாக்கியால சுட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து பயந்த வக்கீல், ஐயோ மேடம் என்னை மன்னிச்சிடுங்க, நான் இந்த பக்கமே வரமாட்டேன், விட்டுருங்க மேடம்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
என்ன
யோ கேஸ்ல இருந்து மக்களை காப்பாத்துறதுக்காக நீ சட்டம் படிச்சியா, இல்ல ஒவ்வொரு குடும்பத்தையும் கெடுக்கிறதுக்காக நீ சட்டம் படிச்சியாங்கிறாங்க. ஐயோ மேடம் என்னை மன்னிச்சிடுங்க, நான் இனிமே இப்படி ஒரு தப்பா பண்ண மாட்டேங்கிறாங்க. இனிமே உனக்கு வாதாடுறதுக்கு வாய் இருக்காதியா அத்தை, நீ தாட்சணியம் பார்க்காத, இவருக்கு வாதாடுறதுக்கு வாய் இருக்கப்படாது, வாயை பார்த்து சுடுங்கிறாங்க எஸ்கே. சிவபாலன் வந்ததும் அம்மா நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க, எதுக்கு இதை எடுத்து அப்படின்னு சொல்லி துப்பாக்கி பிடுங்கிடுறாங்க. அப்பா தெய்வ மாட்டம் வந்து காப்பாத்துனீங்க, இனிமே நான் இந்த வீட்டு பக்கமே வந்துட மாட்டேன்டா சாமி, நீங்களாச்சும் உங்க குடும்பமாச்சு கேஸை பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வக்கீல் அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சிடுறாங்க. சவுந்தரபாண்டியும் பாண்டியம்மாவும் மிரட்டுறாங்க. இதை பாருங்க, இனிமே யாராவது இந்த வீட்டுல விவாகரத்தை பத்தி பேசுனீங்க நானே சுட்டு பொசுக்கிடுவேன், ஜாக்கிரதைன்ட்டு போறாங்க. அக்கா இவளுக்கு புத்தி உண்மையிலுமே கெட்டு போச்சுக்கா, ஏமாந்தா நம்மளா சுட்டு தள்ளிடுவா, வயசுலயே போய் சேர்ந்துருவோம் போல இருக்கு, ஐயோ இனிமே இவகிட்ட வாய் விடக்கூடாதுக்கா அப்படின்னு பாண்டியம்மாவும் சவுந்தரபாண்டியும் பேசிக்கிறாங்க.
அல்பாயுஸ்லயே
ஆமாடா இவ இந்த மாதிரி லூஸ் தனமா பண்ணுவான்னு யாருமே எதிர்பார்க்கல, இவன் மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வராம இருந்திருந்தா எப்படியோ சிவபாலனுக்கும் என் தங்கச்சி வீராவுக்கும் விவாகரத்து கிடைச்சிருக்கும், இதன் காரியத்தை கெடுத்துப்பட்டாளே அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா.
அந்த வெறும்
பாக்கியம் தனிமையில உட்காந்து சூடாமணியை நினைச்சு வேண்டிட்டு இருக்காங்க.
மதினி, எல்லாமே உன் செயலால தானே நடந்தது, நானா முயற்சி பண்ணலை, நீ சொல்லித்தானே இந்த கல்யாணத்தை நான் ஏற்பாடு பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சேன். இப்போ பார்த்தா ரெண்டு பிள்ளைங்களோட வாழ்க்கையும் இப்படி ஆயிடுச்சு, ஆளுக்கு ஒரு பக்கம் இருக்காங்களே, இது எதனால இப்படி இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா சிவபாலனை வீரா கழுத்தில் தாலி கட்ட சொல்லியிருப்பனா? நீ சொன்னதை நம்பித்தானே நானும் இந்த காரியத்தில் இறங்குனேன். ரெண்டு பிள்ளைங்களுக்கும் தாலி கட்டின ஈரம் கூட காயில, இப்படி ஒத்தைய நிற்கிதே மதினி, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியலையேன்னு பாக்கியம் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ சிவபாலன் வந்து, அம்மா ஏம்மா இங்கே ஒத்தைய உட்காந்து அழுதுட்டு இருக்க, எதுக்குமா என்னை கூப்பிட்டேன்னு கேட்குறாங்க. பாக்கியம் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாங்க, எது நான் உன்னை கூப்பிட்டனா? ஆமாம்மா, நீ தான் என் பேரை சொல்லி கூப்பிட்டேன்னு சிவபாலன் வந்து நிற்கவும் பாக்கியம் திரும்பி பார்க்குறாங்க. அங்கே சூடாமணி நிற்கிறாங்க. அவங்க தலையஸ்ததும், ஓ சூடாமணி மதினி தான் கூப்பிட்டுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம், ஆமாம்மா நான் தான் கூப்பிட்டேன், சிவபாலா உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். டேய் சிவபாலா, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்டா, நிறைய பேசணும், அதுவும் தனியாக பேசணும். நான் கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்தேன்டா, அன்னாடு கூலி செஞ்சாதான் அன்னாடு சாப்பாடு. இது பண்ண உங்க தாத்தா என்னை பொண்ணு கேட்டு எங்க வீட்டுக்கு வந்து நின்னாருடா. என்ன ஏதுன்னு கேட்டா உங்க அப்பாவுக்கு என்னை பிடிச்சிருச்சான். ஆனா என் கல்யாணம் முடியிற வரைக்கும் எங்க அண்ணன் எப்படி தட்டு தடுமாறி போச்சு தெரியுமா? உங்க அப்பா செய்முறையில குறை வைக்க கூடாதுன்னு வேற சொல்லிட்டாரு. எங்க அண்ணன் அம்பட்டு பணத்துக்கு எங்க போகும், அவ்வளவு கஷ்டத்திலேயே எங்க அண்ணன் சமாளிச்சதுன்னு பாக்கியம் சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமாமா ஆரம்பத்துல இருந்தே அவர் அப்படித்தானமா இருந்திருக்காரு, ஏமா நீ இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லியிருக்கலாமல்லன்னு சிவபாலன் கேக்குறாங்க. பொம்பளைங்க பேச்சு என்னைக்கு தான் எடுபட்டு இருக்கு சொல்லு பார்க்கலாம். அதுலயும் உங்க தாத்தா வேற ஊர்லயே பெரிய பணக்காரரு. இந்த கல்யாணத்தை செய்ய முடியுமோ முடியாதோன்னு எங்க அண்ணன் கலங்கி போயிடுச்சு தெரியுமா? ஆனாலும் என்னோட கல்யாணத்தை எந்த குறையும் இல்லாம நடத்தி வச்சது யாருன்னு உனக்கு தெரியுமாங்கிறாங்க. யாருன்னு கேக்குறாங்க சிவபாலன். என்னோட மதினி சூடாமணி தாண்டா, எங்கிட்டு எங்கிட்டோ இருந்து பணத்தை எடுத்து வச்சா, சிறுவாடு சிறுவாடா சேர்த்து வச்ச பணமெல்லாம் எடுத்து கொடுத்தா. வீட்டு காசு எங்கேயோ போய் வட்டிக்கு வாங்கின காசு, அம்பட்டுக்கும் ஆம்பளையா நின்னா என் அண்ணன் கையாலாவாத நின்ன போது பொம்பளை அத்தனை காசையும் திரட்டி கொண்டு வந்து கொடுத்தா தெரியுமா?
ஒத்த
அந்த கல்யாணத்துல ஒரு சின்ன குறை கூட கிடையாது. அம்பட்டு சீரும் சிறப்புமா தான் என் கல்யாணம் நடந்தது. அப்படிப்பட்ட மதினி எனக்கு தெய்வம் அல்லவாடாங்கிறாங்க பாக்கியம். அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, அத்தை எல்லாருமே சாமியத்தனமா நினைக்கிறோம், அதுக்கு நீ எதுக்கு அழுகிறேன்னு கேட்குறாங்க சிவபாலன். ஆமாடா, சண்முகமே உடஞ்சு போயிட்டான், அவனோட முகத்தை நிமிர்ந்து பார்க்க கூட என்னால் முடியலையடா சிவபாலா. வீரா பாவம், அவளை காப்பாற்றணும்டாங்கிறாங்க பாக்கியம். ஆமாம்மா, அவளை காப்பாத்திருக்கத்தானே அவ கழுத்துலயே நான் தாலியை கட்டினேன். சிவபாலா தாலி கட்டிட்டா மட்டும் போதுமா, அவ கூட நீ சந்தோஷமா வாழணுமில்ல. சிவபாலா அதெல்லாம் உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சிவபாலன் கையை பிடிச்சு அழுதுகிட்டு இருக்காங்க பாக்கியம். அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, என்ன நான் வீரா கூட வாழணும் அவ்வளவுதானே, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் விட, அழுகாத.
உனக்கு
உனக்காக நான் இதை செய்யறேன். என்ன நான் போய் கூப்பிட்டா என்னை செருப்பால் அடிப்பாங்க, அத்தான் என்னை சும்மா விட்டுருவாரா? சரி விடு, அத்தான் அடிக்காம வேற யாரும் அடிக்க போறா, அடிச்சா அடிச்சுட்டு போகட்டுங்கிறாங்க. டேய் சிவபாலா, நீ எனக்கு சாமி கொடுத்த புள்ள, நீ சொன்ன வாக்கை காப்பாத்துவீங்கிற நம்பிக்கை இருக்குதுங்கிறாங்க பாக்கியம். நீ ஒன்றும் அழுகாத, கவலைப்படாதம்மா, நான் எல்லாம் நான் பாத்துக்கிறேங்கிறாங்க. மச்சான் என்னை அடிச்சு கொன்னாலும் பரவாயில்ல, நான் வீரா கூட வாழ்றேன்னு சொல்லிடுறாங்க சிவபாலன்.
பாக்கியம்
அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு திரும்பி பாக்குறாங்க. சூடாமணியும் சிரிச்சிட்டு நிக்கிறாங்க. நிச்சயமா சிவபாலன் சொன்னதை செய்வான் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கிறாங்க பாக்கியம். சிவபாலனும் வீரா வீட்டுக்கு போய் வெளியில உட்காந்துருக்காங்க. அப்ப பரணி தான் கதவை திறந்துக்கிட்டு வந்து வாசல் தெளிக்கிறாங்க. அப்ப திரும்பி பாக்குறாங்க. அங்க சிவபாலன் உட்காந்துக்கிறத பார்த்துட்டு பரணி போய், டே சிவபாலா எப்படா வந்தேன்னு கேக்குறாங்க. அக்கா நான் வந்ததுல டைம் தெரியலைங்கிறாங்க. என்னடா இப்படி சொல்ற, அப்ப நைட்டே வந்துட்டியான்னு கேக்குறாங்க. அதுதான்க்கா எனக்கு டைமே தெரியலன்னு பேசிட்டு இருக்கும்போது அப்ப சண்முகம் கோவத்தோட டே இங்க எதுக்குடா வந்தேன்னு கேக்குறாங்க. பரணி இவனை முதல்ல போக சொல்லு, அப்படி போகலைன்னா இவனை செருப்பால் அடிச்சு அனுப்புவேங்கிறாங்க சண்முகம். அதான் செருப்பால தான் அடிக்கணும், இந்தாங்க என்னை அடிங்க அப்படின்னு சொல்லி செருப்பு எடுத்து கொடுக்குறாங்க சிவபாலன். ஏய் சிவபாலன் நீ என்ன பண்ற, முதல்ல செருப்பை கீழே போடுங்கிறாங்க பரணி. அக்கா என்ன பண்ண சொல்றேன், நான் செஞ்சது தப்புன்னு நினைக்கிறாரு, அவங்க ஆத்திரம் தீர்ற வரைக்கும் என்னை அடிக்கட்டும், இந்தாங்க தான் அடிங்க அடிங்கங்கிறாங்க சிவபாலன். ஏ பரணி முதல்ல இவனை இங்கிருந்து போக சொல்லி, இல்லைன்னா என் கையால் அடிச்சு இவனை கொன்னே போட்டுருவேங்கிறாங்க சண்முகம். இந்தா என்னை அடிக்கிறதா இருந்தா அடி அடின்னு சொல்லி சிவபாலன் செருப்பு எடுத்து கொடுக்குறாங்க. என்னடா காலங்காத்தால வீட்டுக்கு முன்னாடி வந்து ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கிறியா, தேவையில்லாம என் கையால சாகாத ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு. அந்த கௌதம் தப்பானவன் உங்களுக்கே தெரியுதுல்ல, அந்த பொறுக்கிக்கிட்ட இருந்து வீராவை காப்பாத்துறதுக்கு தான் நான் தாலி கட்டினேன்னு சொல்றாங்க.
வீரா.
மனசு மாறுது.